Vivasaya aarvalargal நேயருக்கு எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் விஜய் டிவி புகழ் விவசாயி தோரன் மஞ்சுநாதன் பேசுகிறேனுங்க. நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்கண்ணே?
நல்லா இருக்கண்ணே. நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணே. ஆ எப்படி போயிட்டுருக்குண்ணே வியாபாரம்?
சரி சரிங்கண்ணே. நல்லா இப்போ நல்லா போயிட்டுருக்குண்ணே.
ஆ ஆ
அதாவது ஆறு மாதம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேண்ணே.
ஆ
மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்புலாம் இருந்துச்சுண்ணே. ஒரு சில பகுதியில் தூரத்தில் போய் எங்களால் பார்க்க முடியல.
ம்
அதனால் மக்கள்லாம் கொஞ்சம் மன்னிக்கணும்.
ம் ம்
அதனால் வந்து இப்போ வந்து திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் திருப்பஞ்சலி அருகாமையில் உள்ள தீராம்பாளையத்துக்கு பாயிண்ட் பார்க்க வந்திருக்கோம்ண்ணா.
சரிங்கண்ணே.
அதனால் இப்போ பாயிண்ட் பார்க்க போகிறோம்னா பாயிண்ட் பார்த்து இன்றைக்கே போர் ஓட்ட போகிறோம்.
ம் ம்
அதனால் வந்து இந்த அண்ணன்கிட்ட, அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கண்ணா.
நம்ம ஊர் என்ன ஊருண்ணே?
தீராம்பாளையம்.
தீராம்பாளையம். உங்கள் பேர் என்ன?
என் பேர் வந்து ரத்னா, அப்பா பேர் ரத்னா, என் பேர் மணிகண்டா, தம்பி பேர் சாமியப்பன்.
ரத்னா. உங்கள் பேர் என்ன? சரி சரிண்ணே. நீங்கள் வந்து விவசாயம் எவ்வளோ காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்கண்ணே?
அப்பா காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்ண்ணா.
நமக்கு இடம் எவ்வளோ இடம்ண்ணே இருக்குது?
ஒரு பத்து ஏக்கர் இருக்குண்ணா.
பத்து ஏக்கர் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா தென்னை இது போன்ற விவசாயங்கள் வந்து ஆ பராமரித்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
தென்னை எல்லாம் வச்சு பராமரிச்சுட்டு இருக்கோம். நாங்கள் நிறையா போர் போட்டோம், ஃபெயிலியர் ஆகிடுச்சு. இப்போ அண்ணன் வந்து சொன்னாங்க, இதுமாதிரி தண்ணி வந்துடும்ண்ணே கன்ஃபார்மாக வந்துருந்தாங்க.
ஆ ஆ
சரி அண்ணன் அதுக்கு தான் வரச்சோன்னா இப்போ பார்த்துட்டாங்க, பாயிண்ட் பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்து முடிச்சோன்னா போர் போடுவோம், நல்ல முறையாக செஞ்சு கொடுப்பாங்க இன்னும் எதிர்பார்க்குறோம்ண்ணா.
ஆ ஆ எத்தனை போர்ண்ணே இதுவரை ஓட்டியிருக்கீங்க?
பதினெட்டு பாயிண்ட் ஓட்டிட்டோம்ண்ணா.
பதினெட்டு பாயிண்ட் ஓட்டிருக்கீங்க. அ
தண்ணி ரெண்டு போர் தான் ஓடிட்டுருக்கு. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது ரொம்ப.
சரி சரிண்ணே.
கண்ணுங்களுக்கு பராமரிப்பு தண்ணி பத்தலை.
பத்தில்.
அதனால் கொஞ்சம் அண்ணனை கொஞ்சம் கொண்டு வாங்கினேன்னா சரி தண்ணி இவங்க பார்க்குற கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா பார்த்து கொடுக்குறாங்க. தண்ணி கொஞ்சம் ஃபுல்லாக வந்துடுது. அதனால் இப்போ அண்ணனை வச்சு நீங்கள் சேரணும்.
ரொம்ப சந்தோஷண்ணே. வந்து தீராம்பாளையத்தில் பாயிண்ட் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம்ண்ணே. இப்போ பாயிண்ட் பார்க்க போகிறோம்ண்ணே. வண்டியும் வந்துருச்சுண்ணே. இருந்து அண்ணன் ஓட்டி கொடுக்க சொன்னார். அதனால் அவருக்கு வந்து பாயிண்ட் இருந்து ஓட்டி கொடுக்கலான்னு சொல்லி வந்திருக்கிறோம்ண்ணே. இப்போ பாயிண்ட் பார்க்க ஆரம்பிக்கிறோம்ண்ணே.
இந்த பக்கம்
அதாவதுண்ணே இதானே பாயிண்ட்டு வந்து பாயிண்ட் பார்த்துருக்கோம்ண்ணே. பாயிண்ட் பார்த்துருக்கோம். இப்போ வண்டி வந்திருக்குண்ணே. இப்போ பாயிண்ட் ஓட்ட போகிறோம்ண்ணே. இப்போ வந்து பார்க்கணுன்னா நாங்கள் வந்து த்ரீ லொட்டேட்டர் ஜியோ மாஸ்டர் மூலமாக பாயிண்ட் பார்க்குறோம்ண்ணே. இது போக பாரம்பரிய முறையிலையும் தேங்காய், காப்பர் எல்ராடு, பெண்டலம் இது போன்ற பத்து வகையான பொருளை நாங்கள் பாதுகாப்ப பார்த்து தானே சோதனை பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த நீரோட்டம் பற்றி பார்த்து தெளிவாக பண்ணுறோம்ண்ணே. இதுவரை பல இடத்துல நாங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்து தானே வந்துக்கிட்டு இருக்கோம். நன்றிண்ணே. இப்போ வந்து நாங்கள் வந்து நம்ம செக் பண்ணுறோம்ண்ணே.
நீங்கள் வச்சிருக்கிற இந்த கருவி வந்து பார்த்தா நம்ம ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம் இல்லைங்களா?
ம்
போன பதிவில் நம்ம பார்த்துட்டோம்.
ஆ பார்த்துட்டோம்ண்ணா.
சரிங்கண்ணா, சரிங்க
அதனால் வந்து நம்மளை வந்து யூடியூப்பில் பார்த்து நம்ம வந்து நம்மளை வந்து தொடர்பு கொண்டாருங்க. இப்போ அவருக்கு வந்து பாயிண்ட் ஓட்டி சக்ஸஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம்ண்ணே.
சரிங்க.
நாங்கள் வந்துண்ணே திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் ஐத்தாம்பட்டினே. என் பேர் சின்னசாமிண்ணே. வந்து பார்க்க போனீங்கன்னா நம்ம வந்து இந்த தொழிலில் வந்து இந்த ஃபீல்டில் வந்து ஒரு பதினெட்டு இருபது வருஷமாக நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம்ண்ணே. ம்
ஆ வணக்கண்ணே.
உங்கள் பேருங்க?
சீனிவாசன், அட்லாப்பட்டிங்க,
என்ன ஊருங்க நீங்கள்?
முசிறி
முசிறி.
இப்போ அண்ணன் கூட வந்து ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து வந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஒரு ஆறு மாதமாக சேர்ந்து தான் பார்த்துட்ருக்கோம்.
ஆ சரிங்க. இப்போ அண்ணன்கிட்ட வந்து நவீன கருவி வந்து நவீன நவீன முறையில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், நாங்கள் வந்து பெண்டலம், எல்ராடு, தேங்காய், சாய்கூத்து எல்லா எக்யூப்மெண்ட்ஸ்லேயும் ஒரு ஆறு ஏழு இது இதில் பார்த்துட்ருக்கோம்.
நீங்கள் எப்படி பார்ப்பீங்கண்ணே? ஆஹா. ம் ம் சரிங்க. ம்
ரெண்டு
சேர்ந்து எல்லா கருவியுமே எல்லாம் சக்ஸஸ் ஆகுதான்னு பார்த்து, ஒன்றோட ஒன்று எது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்து, ரிசல்ட் எப்படி வருதுன்னு ரெண்டு ஒன்றா இருக்கான்னு பார்த்து தான் நாங்கள் பாயிண்ட் கொடுக்குறோங்க.
ரெண்டும் அதாவது பாரம்பரிய முறையிலையும் அதாவது மீட்ரு மூலியமாக ரெண்டு மேட்ச் ஆனால் தான் சார் நாங்கள் அந்த இடத்துக்கு பாயிண்டே கொடுக்குறோம். ஏன்னா பல இடத்துல வந்து நாங்கள் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் சார் வந்து நாங்கள் இப்படி இந்த முறையில் தான் பண்ணுறோம். பாரம்பரிய முறையிலையும் பண்ணுறோம், மீட்ரு முறையிலையும் பார்க்குறோம். ரெண்டும் மேட்ச் ஆனால் மட்டும்தான் பாயிண்ட் நாங்கள் எடுத்து பல இடங்களில் வந்து பார்க்க போனீங்கன்னா ஒவ்வொருத்தர் வந்து போனால் பத்து போர் ஓட்டி கொடுத்துருக்கு ஓ ஓட்டியிருக்காங்க. அந்த இடத்துல கூட நாங்கள் வந்து பதினோராவது போர் சக்ஸஸ் பண்ணி கொடுத்து மூணு மூணு இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு விவசாயியின் தோழன். அதனால் விவசாயிக்கு என்ன செய்ய முடியுமோ அதை வந்து ஒரு பொழுதே ஆனாலும் சரி நாங்கள் வந்து பார்த்து பண்ணி கொடுத்துக்கிட்டு தாங்க சார் இருக்கோம்.
ஆமாங்க, முதல் பாயிண்ட்.
ஆமாம் சார், பார்த்துட்டோம் சார். இந்த இடத்துல பாயிண்ட் பார்த்துக்கோங்க சார். இதுதான் சார் பாயிண்ட்டு. இப்போ வண்டியும் வந்துருச்சு சார். இப்போ ஓட்டி நாங்கள் இருந்து ரெண்டு பேருமே நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு இணைந்த கைகள் நீரோட்ட நிபுணர்னே சொல்லலாம் சார், நிபுணர்னே சொல்லலாம். நாங்கள் வந்து ஆறு மாதமாக ரெண்டு பேரும் இணைந்து தான் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல மக்களுக்கு வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகளுக்கு, இது போன்ற விவசாயிகளுக்கு, வீட்டுக்கு, பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு, ஸ்கூலு, காலேஜு, யாராக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொண்டு அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான பூர்த்தியை செஞ்சுக்கலாம் சார்.
உங்கள் மொபைல் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
என்னோட என்னோட நம்பர் சார் தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டு முப்பது பதினெட்டு. என் பேர் சின்னசாமி சார். திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் ஐத்தாம்பட்டி சார்.
இது வந்து எல் ராடுங்க. ம் ஆமாம், எல் ராடு வச்சு செக் பண்ணுறது.
எல்ராடு எல்ராடு வச்சு செக் பண்ணுறது.
அதாவது இந்த இதில் வந்து எப்படி எப்படிலாம் பார்ப்பீங்கிறத சொல்லுங்கள்.
ம் இதில் வந்து எந்தெந்த லைன் வர்றது, கிராசிங்கு, பள்ளி முளைக்கால், சென்ட்ரு, இது மாதிரி ஒரு ஆறு கால் வந்து சென்ஷன் ஆகிற இடத்துல தான் பாயிண்ட்டை நாங்கள் ரெடி பண்ணுவோங்க.
அதாவது எந்தெந்த லைன் வருது என்னங்கிறத, எந்த கால் ம்
அதனால் வந்து எல்லா இதுவுமே ஒரு தரத்துக்கு ரெண்டு ரெண்டு தரம் பண்ணி இந்த பாயிண்ட்டுங்களோட இடத்த வந்து கரெக்டாக துல்லியமாக கணிச்சு அது மாதிரி பண்ணுறது தான் அந்த மாதிரி எல்லாம் இது பண்ணுறதுங்க. இது வந்து வந்து அடிக்கணக்கு பார்க்குறதுங்க. இது வந்து எத்தனை அடியில் போகுது என்ன அப்படிங்கிறது ஒரு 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 சுற்றுக்கு வந்து பத்தடி அப்படிங்கிறது இது ஒரு கணக்கு.
எத்தனை,
அதனால் வந்து இது எத்தனை சுற்று சுற்றுன்ட்டு இதை கணக்கு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி பாயிண்ட் கொடுக்குறதுங்க.
இப்போ நீங்கள் பாயிண்ட்டுக்கு நேராக நிற்கிறதுனால அதை சுற்றிட்டு இருக்குங்களா?
ஆமாம், பாயிண்ட் நேரம் நிற்கிறனால சுற்றிக்கிட்டு இருக்குது.
இப்படி தான் சுற்றுங்களா?
ஆமாம், அதான் தான் சுற்றுது.
ஆ ஆ
பாயிண்ட்டுக்கு நேராக நிற்கிறனால தான் சுற்றுது.
ம் ம்
பாயிண்ட்டை விட்டு கொஞ்சம் இதாகிட்டோம்னா ஆஃப் ஆயிருங்க.
அதனால் வந்து இதில் எத்தனை அடியில் தண்ணி வரும் அப்படிங்கிறத
எப்படி இந்த இந்த வருங்களா? இப்போ பாயிண்ட் வந்துட்டீங்களா?
ஆ, பாயிண்ட் கிட்ட வந்துட்டேங்க. இந்த பாயிண்ட்டுக்கு நேராக வந்தால் மட்டும்தான் இது வேலை செய்யும்.
பாரு.
பாயிண்ட்டை விட்டு கொஞ்சம் ஒதுங்கிட்டோம்னா ஒரு ஒரு அடி ரெண்டு அடி ஒதுங்கிட்டோம்னா ஆஃப் ஆயிரும்.
அது எப்படி இந்த இந்த கம்பியில் தான் இந்த மாதிரி ஒரு
ம் சரி, வேலை செய்யும்.
ஆமாம்,
கண்டுபிடிக்க முடியும்?
ம்
அந்த கம்பியில் அந்த காப்பர் இதில் தான் அந்த மாதிரி இது கண்டுபிடிக்க முடியுங்க.
ஆ, இதுக்கு ஏதாவது அறிவியல் ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, அது இல்லை, அனுபவத்தில் தான் இது பண்ணி இது பண்ணுறது.
ஆ, அனுபவத்தை உங்கள் அனுபவத்தில் நீங்கள் சொல்கிறீங்க.
ம் ஆமாம் ஆமாம், நம்ம அனுபவத்தில் தான் இது பண்ணுறது.
ம் ம்
எல்லா கறியுமே ஒன்றா கரெக்டாக வேலை செய்யணுங்க.
ம்
மாற்றி மாற்றி செஞ்சுன்னா நாங்கள் பாயிண்ட் அதை வந்து கொடுக்க மாட்டோம். ஆமாம், எல்லா எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் கரெக்டாக வேலை செய்யணும்.
எல்லா எல்லாமே
ஒரு ஆறு ஏழு பொருளுமே ஒன்றா வேலை செஞ்சால் தான் அந்த பாயிண்ட்டை நாங்கள் கொடுக்குறதுங்க.
வேலை செய்யும். ம்
நான் ஏற்கனவே வந்து எல்ராடுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் ஒரு கம்பி வச்சு நீங்கள் பார்த்தீங்க. ஸோ இப்போ மறுபடியும் அதே மாதிரி தான் இருக்குல்லைங்க, காப்பர் எல்ராடு.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து காப்பர் எல்ராடுங்க. இது காப்பர் எல்ராடு எப்படின்னா இது வந்து லைனை வந்து கரெக்டாக சென்ஷன் ஆகுதா அந்த இடத்துக்கு வரப்போ வந்து ரெண்டும் ஒன்று சேருங்க.
ஆ ம் ம்
ஒன்று சேர்றது ரொட்டேட் ஆகுறது அப்படிங்கிறது வந்து பாயிண்ட் கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறது இதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அந்த காப்பர் ராடு.
ம் ம் இப்போ பாயிண்ட் தள்ளி நிற்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம், பாயிண்ட் தள்ளி நிற்கிறேங்க.
ஆ ம் ம்
நான் பாயிண்ட் பக்கத்தில் போகல. பாயிண்ட் கிட்ட போகல ரெண்டு ராடு வந்து அப்படியே ஒன்றா இணையறதுக்கு ஆரம்பிக்குங்க.
ம் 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 பாயிண்ட் கிட்ட வந்துட்டீங்க ஆல்மோஸ்ட்.
ஆமாம், இது பாயிண்ட் வந்துட்டேங்க. இப்போ இது வந்து பாயிண்ட் வந்து சென்டர் பாயிண்ட்னு அர்த்தம்.
ம் ம் ம்
இப்போ இதை ஒதுங்கின அப்படின்னா பாயிண்ட் வந்து தள்ளி போகுதுன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
அதே இது வந்து எந்தெந்த லைனுக்கு நம்ம திரும்புகிறோமோ அந்தந்த லைனுக்கு வந்து டைரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க.
ம் ம் ம்
நம்ம வெளியே போக போக அது உள்ளே தான் காமிச்சிட்டு இருக்கோம்.
ஆஹா
வெளியே போக போக அது உள்ளே தான் வரும்.
ம் இப்போ இந்த இடத்துல எத்தனை க இன்ச்சு தண்ணி வரும்?
இந்த இடத்துல வந்து எப்படி வச்சாலும் ரெண்டரை இன்ச்சிலேருந்து மூணு இன்ச்சுக்குள்ளே வருங்க.
ஆஹா ம் சரிங்க. இது இது என்ன மெத்தடுங்க? காப்பர் மெத்தடுங்களா?
இது வந்து காப்பர் எல் ராடுங்க.
சரிங்க, ஓகே. அடுத்து வேறு ஏதாவது இருக்குங்களா?
வந்தால் ஒரு நிமிஷம். இப்போ மேக்கண்ட்டு மாதிரிங்க.
மேக்னட் அது என்னதுங்க?
ஆமாம், மேக்கண்ட்டு மாதிரி.
அது
இது வந்து எப்படின்னா இந்த இடத்துல வந்து மேக்னெட்டு.
மேக்னெட்டுங்களா? மேக்னெட்டா? மேக்னெட் காந்தம்.
ஆமாம், ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலே இருந்தால் தான் கொஞ்சம் எஃபரேட் ஆகும்.
ஆ ஆ இப்போ பாயிண்ட் விட்டு தள்ளி போயிட்டீங்க.
ஆமாம், பாயிண்ட் விட்டு தள்ளி வந்துட்டாங்க.
ம் ம்.
பாயிண்ட் விட்டு தள்ளி வந்து மூணு கால் சென்சன் ஆகிற இடத்துல மட்டும் தான் இது வேலை செய்யுங்க.
ஆ ஆ. கையில் நிற்காதுங்களா அது?
அது நிற்காதுங்க.
ஆ ஆ.
அந்த நீர் ஊ அது நிற்காதுங்க கையில்.
ம் ம்.
எந்த இடத்துல அஞ்சு கால் நாலு கால் ஜங்ஷன் ஆகுதோ அந்த இடத்துல அந்த மேக்னெட்டு ஃபுல்லாக வேலை செய்யுங்க.
ம். ஸோ இப்போ தண்ணி அங்கே அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டும்.
ஆமாம், தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் அது துடிப்பு ஏற்படும்.
ஆ ஆ.
தண்ணி அதிகம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்படியே குறைய ஆரம்பிச்சிருங்க.
ம் ம். அது தேங்காய் இல்லைங்களா?
ஆமாம், இது வந்து எப்பொழுதுமே எல்லாருமே பார்க்குற மாதிரிங்க.
ம் ம்.
எத்தனை பொருள் வச்சுருந்தாலும் இதை ஒரு இது நம்ம கையில் வச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
ம். ம்.
இது பாரம்பரியமாக
இது பாரம்பரிய, இதுதான் ஆதி காலத்துலேருந்து எல்லாமே இது கண்டுபிடிச்சி இது மூலியமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறது, இது மூலியமாக தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இது வந்து நான் ஒவ்வொரு லைனாக வருவேங்க. ஒவ்வொரு லைனாக வரும்போது எந்தெந்த லைனுக்கு வந்து செம்பிங் ஆகுதுன்னு பார்த்துங்க.
ம். இப்போ பாயிண்ட் விட்டு தள்ளி இருக்கீங்க.
ஆமாம், பாயிண்ட் விட்டு தள்ளி இருக்குங்க.
ம்.
எதுக்கு நேராக போகுதோ அதுக்கு நேராக எதிரிக்குங்க.
ம்.
இது வந்து பழனி மிளகாலுங்க.
ம்.
ஒரு லைன் வருது
இது ஒரு லைனு.
ம்.
இது வந்து கிளமேலுங்க.
ம்.
கிளம்பில்ல.
இது வந்து தென்மாடல்.
ம் ம்.
இந்த சரம் வந்து தென்மாடலில் இருக்குங்க.
சரிங்க. இப்போ பாயிண்ட் நேராக வந்துட்டீங்க.
ஆ, பாயிண்ட் நேரம் வந்துருங்க.
ஆஹா.
பாயிண்ட் நேரம் வந்ததுலையுமே ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிருங்க.
ஆ ஆ.
அது பாட்டுக்கு சுற்ற ஆரம்பிச்சிடும்.
ம் ம்.
இதுதான் சென்டர்னு கணிக்கிறதுங்க.
ம் ம். ஸோ இது நார்மலாக எல்லாராலையும் பார்க்க முடியுமா, இல்லை இதுக்குன்னு ஏதாவது இப்போ?
எல்லாராலையும் பார்க்க முடியாது. இது வந்து வந்து உடம்புல வந்து அவங்கவுங்களோட பிளட்டோட இதுதாங்க.
ம் ம்.
எப்படி எப்படி மேக் அண்ட் பவர் இருக்கவங்க மட்டும் தான் இது பார்க்க முடியும்.
ம்.
அதனால் வந்து இது எல்லாருமே பார்க்குறதில்ல. கொஞ்சம் இப்போ எல்லோரும் பார்க்கலாம், எல்லாருமே தேங்காய் எல்லா இதுலேயும் பார்க்கலாம். பார்த்தாலும் கொஞ்சம் அனுபவம் வேணுங்க.
ம் ம்.
நாங்கள் வந்து இந்த ஒரு முப்பது வருஷம் முப்பது வருஷமாக இது பார்த்துட்டு இருக்கோங்க.
ம்.
இப்போ ஒரு ஆறு மாதம் அளவில் தான் நம்ம அண்ணன் கூட பார்த்துக்கிட்டு இந்த இதை வந்து இது பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அதனால் வந்து இப்போ எங்கே போனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஃபோன் பண்ணி இது பண்ணிவிட்டு எங்கேயுமே ரெண்டு பேருமே வந்து எங்கே போனாலும் ஒரே இதுதான் இது பண்ணுவோம்.
ம் ம். சரி, உங்களோட தொடர்பு இன்னொரு முறை சொல்லிவிடுங்க.
என்னோடய ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு எழுபது அறுபத்தெட்டு பதினொன்று.
சரிங்க. ம். சரிங்க. ம். சரிங்க. இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
ஆ, வாட்ஸ்அப் இருக்குது.
சரிங்க, நன்றிங்கண்ணே.
நன்றி.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
இந்த வண்டி உரிமையாளர் நீங்கள் தானே?
ஆமாண்ணே.
ஆ சரிங்க. எத்தனை வருஷமாக இந்த வண்டி வச்சு ஓட்டி மிஷின் ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் முப்பது வருஷமாக இருக்கோங்கண்ணா.
என்னென்ன ஊருக்கெல்லாம் போய் ஓட்டி கொடுப்பீங்க?
நாங்கள் தமிழ்நாடு ஆல்ரவுண்டு போவோங்க.
ஆ
அடுத்து பார்த்திங்கன்னா கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, மகாராஷ்டிரா, குஜராத் எல்லா ஏரியாவும் போவோங்க.
ம் ம் ஆ சரிங்க. இது எப்படி சார்ஜெல்லாம் எப்படி பே வாங்குவீங்க?
அது ஏரியா பொறுத்து ரேட்டுங்க.
ஏரியா பொறுத்து ரேட்டு?
ஏரியா பொறுத்து ரேட்டுங்க.
அடி அடி கணக்குங்களா?
அடி கணக்குங்க. முந்நூறு வரைக்கும் ஒரு ரேட்டுங்க.
ஆஹா.
அதுக்கு மேலே இப்போ நூறு நூறு அடிக்கு ஸ்டெப் ரேட்டு.
ம் ம் ம்
அது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு மாதிரி ரேட்டுங்க.
ஆஹா. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. எல்லா ஊருக்குமே போய் ஓட்டி கொடுப்பீங்க?
எல்லா ஊருக்கும் போவோங்க.
எல்லா ஸ்டேட்டு அதர் ஸ்டேட்டுக்கு போயிருக்கீங்க இல்லைங்களா?
அதர் ஸ்டேட்டும் போவோங்க.
ஆ
இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயா இருந்தாலும் வந்து ஓட்டி கொடுப்போம்.
ம் ம் சரிங்க.
ஏன்னா கொஞ்சம் முன்கூட்டியே ரெண்டு நாளைக்கு முன்னாலே தகவல் சொல்லணுங்க.
ஆஹா.
அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் கட் பண்ணி வர்றதுக்கு சரியாக இருக்கும்.
சரி. ஆஹா. உங்கள் உங்கள் பேர், உங்கள் ஊருங்கண்ணே?
நாங்கள் வந்து துறையூர் தாலுக்காங்க, அம்மாப்பட்டி போஸ்ட்டு.
ம் ம்
என் பேர் வந்து சின்னசாமிங்க.
சரிங்க. உங்களோட தொடர்பு எண் சொல்கிறேங்கண்ணே.
என் பேர் சின்னசாமிங்க.
சரிங்க
அம்மாப்பட்டி போஸ்ட்டு, தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு எண்பது எழுபத்தி ஏழு பதினாறுங்க.
சரிங்க. ம் இதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
ஆ, வாட்ஸ்அப் இருக்குங்க.
சரிங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ராசியான வண்டிங்க.
ம்
யாரும் தொடர்பு கொண்டு ஓட்டலாம். பல இடத்துல எல்லா இடத்துலையுமே தண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் வர்றாங்க.
ம் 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 நன்றி.
நன்றிங்கய்யா.
ஓரளவுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகுதுங்க.
ம்
அங்கே எல்லா ஏரியாவுக்கும் போயிருக்கோம். எல்லாம் நல்லபடியாக செஞ்சு கொடுத்து வந்திருக்கோம்.
ம்
இந்த போல்ரஸு ஏதாவது தண்ணி வந்தால் லேட்டானாலும் ஓரளவுக்கு அனுசரித்து செஞ்சு கொடுக்குறோங்க.
ம்
ஒரு சிலர் வந்து தண்ணி வந்தால் ஓட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட அப்படி இல்லைங்க. பார்ட்டி என்ன திருப்தி போடுறாங்களோ அது மாதிரி செஞ்சு கொடுப்போங்க.
ம்
அது மாதிரி கேசிங் பைப்பு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் இது வரைக்கும் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்ருக்குங்க.
ம்
அதேமாதிரி பிட்டு சைஸ்லேருந்து எல்லாமே பக்காவாக போட்டு கொடுக்குறோம். நம்மக்கிட்ட ஆயிரத்தி இரநூறு அடி ஆயிரத்தி முந்நூறு அடி வரைக்கும் ஓட்டலாங்க.
ம்
ஏன் நாங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்க தயாருங்க.
கொடுக்குறாங்க.
ஒரு சிலர் வந்து தண்ணி வந்தால் ஓட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ம்
நம்ம ஓரளவுக்கு அனுசரித்து செஞ்சு கொடுக்குறோங்க.
ம்
எல்லா இடத்துலையும் பண்ணி கொடுக்குறோம். போர் ஏதாவது பிரச்சனை கொட்டுது அப்படின்னாலும் பத்தஞ்சு பைப் இறக்கி எல்லாமே நல்லா பக்காவாக பண்ணி கொடுக்குறோங்க.
ம்
முடியான்ட்டு விட்டு வர வேலையே கிடையாதுங்க.
ம்
அது மாதிரி போரில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்குங்க. நிறையா பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்குங்க.
கொண்டு கொண்டு
தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்டு ஃபெயிலியருக்கு இல்லை. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து கம்மியாக ஓட்டுறாங்க. ஐநூறு அடி ஓட்ட சொன்னால் முந்நூறு அடி தான் ஓட்டுறாங்க. அதெல்லாம் தண்ணி வரலைன்னா அது வந்து ஊற்றுக்காரங்க பார்க்குறதோ வண்டிக்காரங்களே குறை சொல்லி பிரயோஜனம் கிடையாதுங்க.
சரிங்க.
அவங்க ஐநூறு அடி சொன்னாங்கன்னா நம்ம நூறு அடி சேர்த்து தான் ஓட்டி பார்க்கணுங்க. அப்போ தான் அது சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா பூமிக்குள்ளே இருக்கிறது யாரும் போய் இது பண்ணல.
ம்
நம்மளும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் அது கரெக்டாக பண்ண முடியும். ஏன்னா வந்து இறைவன் கொடுத்தது அது நம்ம வந்து அக்யூரேட்டாக பண்ண முடியாது. கம்ப்யூட்டரில் அடிக்கிறதே தப்பாயிருது.
ம்
அதனால் இது வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ் தாங்க, எதுவும் மாற்றம் இல்லை.
ம்
நல்லபடியாக பண்ணி தரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க.
நன்றிங்க சார்.
நன்றி.